நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, எல்லாருமே நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, தலைவரே கமாண்டில் வந்து நான் நிறைய கமாண்டை பார்த்தேன், நீங்கள் சொல்கிறீங்க கமாண்டை பார்க்க முடியும் வாங்க முடியும் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் கமாண்டை பார்க்க தான் செய்கிறேன் எல்லாத்தையுமே. எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறீங்க, நீங்கள் லெட்டர் வீடியோ போட முடியும் வாங்க முடியும் தலைவரே, இப்போ ரொம்ப இதாகிட்டீங்க. நீங்கள் எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா வந்து வாக்கிங் பண்ண பார்த்தீங்களா முசு முசுன்னு வருது. ஏன்னா வந்து நான் ஷூட்டிங் போகிறனால வந்து லெட்டர் வீடியோ போட முடியாமல் சூழ்நிலை போகுது. லெட்டர் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அது லெட்டர் வீடியோ போட்ட உடனே என்ன சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் உனக்கு பணத்திமிரு வந்துட்டு பணம் குறைஞ்சிட்டு அது குறைஞ்சிட்டு இது குறைஞ்சிட்டு சில நாத்த பேர் கமாண்ட் அடிக்கணுவா இல்லை பண்ணி பேர் உள்ள நீங்கள் என்ன கமாண்ட் அடிங்கலை, நீங்கள் அடிக்கிற கமாண்டு இருக்குது, நீங்கள் ஒவ்வொரு அடிக்கிற கமாண்டு வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து தூண்டுதல் பார்த்துக்க. ஏன்னா நீ லெட்டர் வீடியோ போட்டு பணம் வந்துட்டு உனக்கு பணம் இல்லை அதான் லெட்டர் வீடியோ போட்டு, ஆமாம் பணம் இல்லை லெட்டர் வீடியோ வந்துருக்கேன்னு சொல்லி இன்னும் நான் ஆமான்றேன். ஏன்னா எனக்கு நான் ஷூட்டிங் கீட்டிங் போகிறனால வந்து என்னால் முடியல பார்த்துட்டுங்க. அதனால் அலைச்சலுக்கு போவேன். ஏன்னா நைட் ஷூட்டிங் நைட்டு இப்போ நான் கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். கோயம்புத்தூர்னா ஃபுல்லாக நைட் ஷூட்டிங் தான். ஏன்னா காலைல 5 மணிக்கு ஆரம்பிக்காங்க. 5 மணிக்கு ஆரம்பித்த ஷூட்டிங் மறுநாள் காலையில் 6:30 மணிக்கு தான் முடியுது. அப்போ இப்படி இருக்கச்சில வந்து நம்மளுக்கு வந்து முடியல, அலைச்சல் வந்து முடியல. அதனால வந்து இம்ம லெட்ரு வீடியோ வந்து நான் கண்டிப்பாக லெட்ரு வீடியோ போடுறேன். ஆக லெட்ரு வீடியோ போட மறக்காதீங்க. நீங்கள் வந்து இந்த கபல கமாண்டையும் பார்க்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தலைவரை நீங்கள் மறந்துட்டீங்களா, நீங்கள் பணம் திரும்ப அறைங்க அது திரும்ப அறைங்க, நீங்கள் அந்த எதையுமே நான் கிடையாது. நான் அப்படி தான், நான் பழைய மாதிரி தான் நான் நானும் இருக்கேன். நான் எது என்கிட்டலாம் ஒரு சொல்லு எதுவுமே மாற்றம் வராது. ஏன்னா என்ன மாதிரி இருக்கேன்னாச்சுன்னா அங்கங்கே நல்ல ட்ரெஸ் போடுவேன், நல்ல கண்ணாடி போடுவேன், நல்ல இது போடுவேன், நல்லா ஒரு சும்மா ஒரு ஆக்டிங் பண்ணுவேன். இதுதான் தவிர மற்றபடி உங்களை வந்து கார் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு நம்மளை எதுவுமே நம்ம மாற மாட்டோம். கண்டிப்பாக லெட்ரு வீடியோ போடுறேன் பாருங்கள். லெட்ரு வீடியோ கண்டிப்பாக லெட்ரு வீடியோ எடுத்து லெட்ரு வந்திருக்கு, பார்சல் வந்திருக்கு, நிறைய எல்லாம் அனுப்பி விட்ருக்கீங்க நீங்கள். கண்டிப்பாக நான் அதெல்லாம் போடாமல் விடல, கண்டிப்பாக போடணும். நான் கண்டிப்பாக லெட்ரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. நான் இப்போ பார்சல் நிறைய பார்சல் அனுப்பி விட்ருக்கீங்க. இது என்ன லெட்ரு நிறைய இருக்குது. உங்கள் லெட்ரு எல்லாத்தையுமே நான் படிக்கேன். அது போக வந்து சில இம்மை வந்து லெட்ரு பிடிக்கச்சில வந்து நான் முதல்ல வரச்சில வந்து நான் தான் தனியாக வந்தேன். அது உங்களுக்கு தெரியும். தனிச்சு வந்து இந்த இடத்துல உட்காந்து தனிச்சு ஒரு லெட்ரு போட்டேன். அது இங்கிலீஷில் போட்டு இங்கிலீஷ் தெரியாது, உள்ள தமிழில் படிப்பேன், வாங்குவேன், எல்லாமே லெட்ரு படிப்பேன். ஏன்னா இப்போ இடத்துல இம்மை இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னா, நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் சொல்கிறது என்ன தலைவரே, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் இருக்கோம், நீங்கள் வந்து யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே இது பண்ணாதீங்க. நம்ம கூட இருக்கிறவங்க இருக்கட்டு, இல்லாதவங்க போகணுன்னா போட்டு அவ்வளோதான். இம்ம வந்து நான் வந்து அந்த மனநிலையில் ஆயிட்டேன். ஏன்னா அது வந்து என்னை ரொம்பவும் வந்து வந்து என்ன நம்மளும் சரி நம்ம கூட இருக்காங்கன்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் ரொம்ப வந்து சரி சரின்னு சொல்லி நம்ம அனுசரித்து போனால் அவங்களுக்கு என்ன நினைக்கினா நம்மளை மிஞ்சினா ஆள் இல்லை, அந்த அந்த மாதிரி ஒரு நினப்பு நம்மளும் வந்து இருக்குது. நம்ம ஒரு அன்புனால இதனால பாசத்தால் கூப்பிட்றோம், அது யாரும் நினைக்க முடியுது. சரி, யார் என் கூட இருக்காங்களோ இல்லையோ, அது வந்து என் கூட லாஸ்ட் வரைக்கும் யார் இருந்தால் நான் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் நல்லதான் செய்வேன். அது செய்யாமல் இருக்க மாட்டேன், செய்வேன். அது இருந்தாலும் சரி இல்லாட்ட போனாலும் சரி, அது தப்பு இல்லை. இப்போ லெட்ரு வீடியோ போடுறது லெட்ரு இம்ம நானே லெட்ரு எட்டு வந்து இம்ம லெட்ரு வந்து என் கூட யாரையோ நான் கூப்பிட்டு வச்சு இம்ம சென்னையிலையோ யாரையோ வந்து என் கூட லெட்ரு படிக்கன்ட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு வச்சு லெட்ரு படிப்பேன்.
புரியுதா உங்களுக்கு? ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆட்களுக்கும் லெட்டர் படிப்பேன். நல்லா தான் இருக்கும். அவங்க சொல்றாங்க, நாங்கள் லெட்டர் உங்கள் லெட்டரை படிக்கணும், உங்கள் லெட்டரை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றாங்க. என் கூட சென்னையில் லெட்டர் சென்னையில் லெட்டரை கொண்டு போகிறேன், சென்னையில் போகிறேன், சென்னையில் போய் ஒரு காடு கரை கீரை எதாவது ஒரு இடத்துல வச்சு நான் லெட்டர் படிக்கலான்னு இருக்கேன்னு. ஏதாவது ஒரு இடத்துல வச்சு லெட்டர் படிக்கலான்ட்டு இருக்க மாட்டேங்க. அதெல்லாம் இனிமேல் காடு கரை கீரை எங்கே இருந்தாலும் இனிமேல் லெட்டரை கொண்டு லெட்டரை படிச்சிடுறேன். என்ன வருத்தப்படாதீங்க, லெட்டரை அவர்ட்டையும் படிக்க. நீங்கள் உங்கள் கமாண்டை ஃபுல்லாக பார்த்தேன். அது போக உங்கள் கமாண்டை வந்து சிலவங்க என் ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்த பந்தம் எல்லாம், சொந்த பந்தத்தோடு நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கமாண்டில் வந்து உங்கள் கமாண்டை பார்த்தீங்களா, உங்கள் கமாண்டில் வந்து நீங்கள் வந்து வீடியோ போட முடியும், வாங்க முடியுங்க, அதனால் வந்து லெட்டர் வீடியோ போட முடியும். அது போக வந்து நான் கோயம்புத்தூருக்கு போனேன், அங்கே போய் எல்லாருமே கேட்காங்க, நீங்கள் லெட்டர் வீடியோ போடல, லெட்டர் வீடியோ போடணும்னு எல்லாருமே கேட்குங்க. நான் கண்டிப்பாக தப்பு தான் அது. நான் லெட்ரு வச்சு தான் நம்ம வந்தது வாங்கினது, நீங்கள் மறந்துட்டீங்க வாங்கிங்க, அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, லெட்டர் வீடியோ போடுறேன். அது போக வந்து இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னா, முதல்ல வந்து நான் வந்து ரொம்ப யாரையும் பாசம் வைக்கக்கூடாது நண்பர்களே, யாரையுமே அதிகமாக பாசம் வைக்கக்கூடாது, அதிகமாக யாரையும் பாசம் வைக்க மாட்டேன். இனிமே ஏன்னா நான் முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா அதிகமாக பாசம் வைக்க எல்லாருமே என்னை விட்டு விட்டுட்டு போகிறாங்க. அதனால் இனிமேல் யாரையும் பாசம் வைக்க, நம்ம கூட இருக்காங்களா, இருக்கிற வரைக்கும் இருங்க, சம்பளம் கொடுக்கோம், வாங்குறோம், இருப்போம், பார்ப்போம், இருப்போம். அது போக வந்து யார்கிட்டையுமே வந்து இனிமேல் வந்து ரொம்ப அன்பை நம்ம கூட இருக்கானே சரி, நம்ம ஒரு இதாக பழகணும் இருந்தால் கூட யாருக்குமே வந்து அருமை தங்க மாட்டேக்கு. அது அது தங்காது. அது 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 அவன் நிலைமை. எனக்கு யாரும் வேண்டாம், நான் யாரையும் வச்சு வரல, நான் யாரையும் வச்சு, நான் தனிச்சு தான் வந்தேன், தனிச்சு தான் வீடியோ போட்டேன், தனிச்சு தான் இருந்தேன், தனிச்சு தான் எல்லாம் செஞ்சேன். நான் அது யாரும் என்னை சப்போர்ட் பண்ணி நான் அது பண்ணி அது போக இன்னொரு விஷயம் இல்லைங்க, வீடியோ வந்து இந்த மாதிரி வீடியோ போடணும், அந்த மாதிரி வீடியோ போடணும், இந்த மாதிரி வீடியோ போடணும்னு எனக்கு யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் என் மைண்டில் என்ன வருதோ அதோ வீடியோ தான் நான் போடுவேன் பார்த்துருங்க. அதனால என் மைண்ட் வீடியோ தான் போடுவேன். கண்டிப்பாக லெட்டர் வீடியோ போடுறேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா ரொம்ப மன அழுத்தமாக இருந்துச்சு எனக்கு. இன்னைக்கு மன அழுத்தம் போயிடுச்சு. நீ மன அழுத்தம் போச்சு. இன்றைக்கி நினச்சேன் நான் இன்றைக்கி போய் இன்னைக்கு கோயில் போகணும், கோயில் போய்ட்டு சாமி கும்பிடணும், கும்பிட்டு நம்ம வழியை பார்க்கணும், நம்ம ஒரு லெட்டர் வீடியோ போடணும், நம்ம இருக்கணும், ஷூட்டிங் போகணும், ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம வீடியோ போடணும், வாங்கணும். இப்போ அந்த ஒரு மைண்டில் வந்துட்டேன். ஏன்னா எனக்கு இனிமே யாரையும் வச்சு கிடையாது. யார் வந்தாலும் சரிதான், யார் போனாலும் சரிதான், எனக்கு தேவையில்லை. நம்ம கூட இருக்கிறவங்க இருக்கட்டும், நம்ம அவங்களுக்கு நம்ம கூட இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு செய்வோம், வாங்குவோம். அது போக வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் நம்மளுக்கு யார் நம்ம எசைச்சு வாராங்களோ அவங்கள கூட வச்சுட்டு போய்க்கிடணும். ஏன்னா நான் அது வந்து நான் யாரையும் சொல்ல முடியாது. நம்ம யாருக்குமே யாருமே நிரந்தரமே கிடையாது. யாரை வச்சு யாருமே இல்லை, ஒன்று புரிஞ்சுடுங்க. யாரை வச்சு யாருமே இல்லை. இந்த விஷயம் நான் ரொம்ப நாளாக நான் வீடியோ போடணும். ஏன்னா என்ன எல்லாத்தையுமே நான் வீடியோ தான் பகிர்ந்துருவேன். வீடியோ போட்டு தான் எனக்கு மனசை கொஞ்சம் ஆழ்த்துவேன். இன்றைக்கி வந்து நான் இது இந்த பழைய இடத்துல வந்து உள்ளே உட்காந்து நான் வீடியோ போடுறேன். எது போடுறேன்னா உங்களுக்கு பேசணும், உங்கள்கிட்ட நம்மளுக்கு சொல்லணுங்க. கண்டிப்பாக லெட்டர் வீடியோ வரும் வரும், கிளம்புறீங்க. அது கமாண்டு போக உங்கள் நீங்கள் வேறு சில நம்பர் போடுறீங்க. அந்த நம்பருக்கு நான் வாரத்துக்கு ஒரு மட்டும் கண்டிப்பாக நான் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். போதுமா? ஏன்னா எல்லா நம்பரும் போடுறீங்க. சின்ன பிள்ளைகள் ஆசைப்படுது, எங்கள் பிள்ளைகள் ஆசைப்படுது, எங்கள் என் பொண்ணு ஆசைப்படுறான்ட்டு எல்லாருமே சொல்கிறீங்க. அது எனக்கு வந்து எனக்கே இதாக தான் இருக்குது. வாரத்துக்கு ஒரு மட்டும் நான் இத்தனை நண்பரை எடுத்து இத்தனை நம்பருக்கு நான் ஃபோன் போடுறேன். அந்த ஃபோன் எடுத்து நான் வீடியோவும் போடுறேன் பாருங்கள். கண்டிப்பாக நண்பர்களே வாரத்துக்கு ஒன்று வீடியோ போடுறேன். அதில் வந்து என்னோடய ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, அதுலேயும் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்கள். ஏன்னா அந்த ஐடியும் நான் லைவில் வந்து சிலவங்களுக்கு ஃபோன் போடுறேன் பாருங்க. நான் கண்டிப்பாக அககரம் வந்து உங்கள் ஃபோன் நம்பர்லாம் வெளியே சொல்ல மாட்டேன், வாங்க மாட்டேன். பேசுவேன், வாங்குவேன், அதோடு முடிச்சிடுவேன், லைட்டுன்னு. சரி நண்பர்களே, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி லெட்டர் வீடியோ வரும். லெட்டர் வீடியோ இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா, லெட்டர் வீடியோ வரும். லெட்டர் வீடியோ நான் போடுவேன், என் கூட வந்து இருப்பாங்க, வாங்குவாங்க. எல்லாருமே பழையவங்க இருக்குன்னு யாரும் நினைக்காதீங்க. ஏன் நினைக்க, வந்தால் வரட்டு, வரட்டா போட்டு, அவ்வளோதான். ஆக இனிமேல் யாரையும் வச்சு நம்ம இல்லை, இனிமே நம்ம உண்டு நம்ம உண்டு மனநிலையே மாறியாச்சு. இனிமே நம்ம கூட இருந்தால் கண்டிப்பாக நம்ம அவங்களுக்கு வந்து என்ன சப்போர்ட்னாலும் பண்ணுவோம். அது வந்து என்ன நான் வளர்ந்த ஆக நான் தான் வளர்ந்துட்டேன், நான் எல்லாத்தையும் திங்கிற ஆள் நான் கிடையாது. என் கூட லாஸ்ட்டு இருந்துச்சுன்னா நான் என்ன நான் முன்னேறினா அவங்களையும் கண்டிப்பாக ஒரு இடத்துல முன்னேற்றி வைப்பேன் கண்டிப்பாக. அது போக எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த மனசு ரொம்ப அழுத்தமாக இருக்கு நம்ம நண்பர்களே. ஏன்னா என் கூட என் ஃப்ரெண்டு இருந்தான், உயிருக்கு உயிராக நண்பன் இருந்தான், அவன் விட்டு போயிட்டான். அவன் விட்டு போனதுக்கப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஒரு அடி. ஏன்னா அவன் அவ்வளோ என்ன பார்த்துருப்பான், என்ன அவ்வளோ ஒரு நான் வந்து காசு பணம் எது இருந்தாலும் நான் யூடியூப் ஆரம்பிச்சுலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து எல்லாமே அவனை தான் ஒப்படைச்சி கொடுத்து அவன் தான் எல்லாத்தையுமே பார்த்து வாங்கினான். ஒரு வார்த்தை என்கிட்ட அவன் சொல்லியிருந்தானா நான் அவனுக்கு எவ்வளவோ செஞ்சுருப்பேன். அது மற்றவங்க எவன் என்ன பேசினாலும் சரி தான், மற்றவங்களுக்கு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு தான் தெரியும் நாங்கள் எப்படி பழகணுன்ட்டு. அதை மற்றவங்க இடையில வந்தவங்க, மற்றவங்க இந்த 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 அது அவங்க இவங்க எவன் எவன் என்ன சொன்னாலும் சரி அது புரியாது, அவனுக்கும் எனக்கு தான் தெரியும். இப்போ டெய்லி அவன் நினப்பா தான் இருக்கும். நான் அவனை கும்பிட்டு கும்பிட்டு போவேன், டெய்லி நினப்பா தான் இருக்கும். எனக்கு கனவுல வந்து நீங்கள் கனவு உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. எனக்கு கனவுல என் கூடயே தான் இருக்கான், என் கூடயே தான் போகிறான், நான் எங்கே போனாலும் என் கூடயே தான் அவன் நிற்கிற மாதிரி இருக்குது. எந்த கனவு வந்தாலும் அவன் கூட நிற்கிற மாதிரி இருக்குது. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கான். எனக்கு இன்னும் அவன் செத்து தெய்வமாக என் கூடயே இருந்து எனக்கு நல்லா இது பண்ணுறான் பார்த்துருங்க. அதனால தான் எனக்கு ரொம்ப இன்றைக்கி மனவேதனை. இன்றைக்கி நான் ஒரு 2-3 நாளாக மனவேதனையில் இருந்தேன். இன்றைக்கி மனவேதனை போயிட்டு இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ சொல்லணும். இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்க நண்பர்களே. இந்த வீடியோ வச்சு இப்போ லெட்டர் வீடியோ வரும், எல்லா வீடியோ வரும், நல்லா இவன் போடுவேன். இனிமேல் யாரையும் எதையுமே இனிமேல் எதுவுமே கண்டுக்கிட மாட்டேன். ஏன்னா அவ்வளோ இதில் நான் இருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அடி வாங்கி ரொம்ப இதில் இருந்து இப்போ மீண்டு வந்தவன். அது எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். நான் வந்தேன், இவன் வந்தான், இவன் வந்தான். எனக்கு வந்து நான் வந்து இப்போ இப்படி இருக்கேன், இப்போ கீழே போயிடுவேன். நான் கீழே போனாலும் இப்படி தான் இருப்பேன், மேலே போனாலும் இப்படி தான். ஏன்னா நான் வந்து அடிப்படையிலேயே வந்து கஷ்டப்பட்டு வந்தவனால வந்து எனக்கு வந்து எந்த பெருமையும் இதையுமே எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன். ஆண்டவன் என்றைக்கு நம்மளுக்கு செய்கிறானோ அதே இப்படி இருந்தால் மட்டும் போதும். ஏன்னா அதை நினைக்கிறேன் நான். அதனால் சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். கண்டிப்பாக வந்து இதை சொல்லிடுறேன். கண்டிப்பாக லெட்டர் வீடியோ வரும், இப்போ அது கமாண்ட் வீடியோ வரும். ஃபோன் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் நம்பர் போட்டுறீங்க, பார்சல் போட்டுறீங்க, பார்சலை கண்டிப்பாக பிரித்து வீடியோ போடுறேன். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து யாருமே நீங்கள் வந்து நான் யாருமே வத்தோட பேசலை. அது போக வந்து இன்னொரு கமாண்டு சில சில கமாண்டில் அசிங்க அசிங்கமாக கமாண்டு வருது. அதில் தான் நான் சில இனிமேல் நான் கமாண்டையும் பார்க்கணும். கமாண்ட்லேயே அசிங்கத்தை குளிச்சவன் தான். எனக்கு என்ன இது கமாண்டில் என்ன நீ என்ன கமாண்டை போடு, லெட்டர் வீடியோ போடல, உனக்கு நீ சொல்லுவேன் என்ன சொல்லுவேன், உனக்கு வந்து இப்போ வருமானம் இல்லை. அது மாதிரி ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு வருமானம் வந்து எங்கே போனாலும் எனக்கு குறைஞ்ச வருமானம் கிடைச்சாலே போதும், நான் அப்படி சந்தோஷமாக இருக்கிற ஆள் தான். நான் வந்து கோடி கோடியாக சம்பாதிச்சு கோடி கோடியாக இருந்து அப்படிப்பட்ட ஆள் கிடையாது நண்பர்களே. ரைட் நண்பர்களே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். லெட்டர் வீடியோ வரும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே.